வணக்கம் மீனம் ராசி அன்பு நேயர்களே, 30 வருடங்களுக்கு பிறகு இப்படி ஒரு பெரிய யோகமா ஒரே நேரத்தில் செயல்படுகிறது. கோடீஸ்வர யோகம் கதவை திறந்து காத்திருக்கிறது. மீனம் ராசிக்காரர்களே, மற்றவர்களின் சந்தோஷம் இவர்களை மகிழ்ச்சியடைய செய்யும், மற்றவர்களின் துயரம் இவர்களை உள்ளுக்குள் உடைத்துவிடும். அதனால்தான் மீனம் ராசிக்காரர்கள் உலகத்தின் சுமையை தங்களுடைய மனதில் சுமந்து கொண்டு நடப்பவர்கள் போல தோன்றுவார்கள். அவர்கள் மென்மையானவர்கள் என்று நினைத்தால் அது ஒரு பெரிய தவறு. அந்த மென்மையின் பின்னால் ஒரு ஆழமான மன வலிமை மறைந்திருக்கிறது. மீனம் ராசிக்காரர்கள் அன்பை கணக்கிட்டு கொடுப்பவர்கள் அல்ல. அவர்கள் அன்பு ஒரு நதியைப் போல, யாரிடமும் தடை போட்டாலும் வேறு வழியிலாவது ஓடிவிடும். ஒருவர் சற்றே அன்பாக நடந்தாலே அவர்களுடைய மனம் முழுவதும் அந்த நபருக்காக திறந்துவிடும். பிறரின் குறைகளை பெரிதாக பார்க்காமல் அவர்களின் வேதனைகளை புரிந்து கொள்ள முயல்வதே இவர்களின் இயல்பு. அதனால்தான் பல சமயங்களில் அவர்கள் ஏமாற்றப்படுவார்கள். ஆனால் அதற்காக அவர்கள் தங்கள் அன்பின் தன்மைகளை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். உலகம் கடினமாக இருந்தால் என்ன, நான் மென்மையாக இருப்பேன் என்ற மனநிலையை மீனம் ராசிக்காரர்களின் அடையாளம். அவர்களின் கருணை சில நேரங்களில் அவர்களையே காயப்படுத்தும். இருந்தாலும் அந்த கருணையே அவர்கள் தங்கள் பெருமையாக நினைப்பார்கள். மேலும் மீனம் ராசிக்காரர்களின் மனம் ஒரு முடிவில்லாத கனவு தோட்டம். அவர்கள் நினைப்பது போல உலகம் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். இல்லை என்றால் குறைந்தபட்சம் உலகை தங்கள் மனதில் உருவாக்கி கொள்வார்கள். இசை, கவிதை, ஓவியம், கதை, சிந்தனை எதிலும் அவர்கள் தொடும் இடத்தில் ஒரு தனி மந்திரம் பிறக்கும். அவர்களின் கற்பனை வெறும் கற்பனை அல்ல, அது உணர்ச்சியோடு கலந்த ஒரு உயிருள்ள சிந்தனை. பல மீனம் ராசிக்காரர்கள் வெளியில் சாதாரணமாக வாழ்ந்தாலும் உள்ளுக்குள் ஒரு பெரிய கலைஞராக, தத்துவ ஞானியாக, ஒரு கனவுக்காரராக இருப்பார்கள். அவர்கள் உருவாக்கும் விஷயங்கள் மக்களின் மனதை தொடும். ஏனென்றால் அது நேரடியாக இதயத்திலிருந்து வந்ததாக இருக்கும். குறிப்பாக மீனம் ராசிக்காரர்களின் காதல் ஒரு கனவு நேர ஈர்ப்பு அல்ல, அது மெதுவாக வளர்ந்து முழு மனதையும் ஆட்கொள்ளும் ஒரு உணர்ச்சி பயணம். அவர்கள் காதலிக்க ஆரம்பித்தால் அந்த உறவு அவர்களுடைய வாழ்க்கையின் மையமாக மாறிவிடும். நேசிக்கும் மனிதரின் சந்தோஷமாக இவர்களின் சந்தோஷம், அவர்களின் துயரமே இவர்களின் துயரம். காதலில் அவர்கள் எல்லைகளை மறந்து கொடுப்பார்கள். நேரம், கவனம், கனவுகள், சில நேரங்களில் தங்கள் அடையாளமே கூட. இதனால் சில சமயங்களில் அவர்கள் காயப்படுவார்கள். ஆனால் உண்மையான அன்பு கிடைத்தால் அந்த உறவுக்காக அவர்கள் உயிரையும் அர்ப்பணிப்பார்கள். அவர்களின் காதல் மென்மையானது, ஆழமானது, தியாகம் நிறைந்தது. அதிலும் முக்கியமாக மீனம் ராசிக்காரர்கள் இந்த உலகத்தை மட்டும் சேர்ந்தவர்கள் அல்ல. அவர்கள் காணாத உலகத்தோடு ஒரு நூலால் கட்டப்பட்டவர்கள் போல இருப்பார்கள். அவர்களுக்கு ஆன்மீகம் என்பது சடங்குகள் மட்டுமல்ல, அது ஒரு உள்ளார்ந்த உணர்வு. தியானம், மௌனம், இயற்கை, இசை இவையெல்லாம் அவர்களுக்கு ஆன்மாவின் மொழியாக இருக்கும். சில நேரங்களில் அவர்கள் தனியாக இருக்க விரும்புவது இந்த உலகத்தின் சத்தத்திலிருந்து தப்பிக்க அல்ல, தங்களுடைய உள்ளத்தின் குரலை கேட்க. அவர்கள் உள்ளுணர்வு மிக வலிமையானது. எது சரி எது தவறு என்பதை பல நேரங்களில் விளக்கம் இல்லாமலே உணர்ந்து விடுவார்கள். இந்த ஆன்மீக ஆழமே அவர்களை மற்ற ராசிகளிலிருந்து தனித்துவமாக மாற்றுகிறது.
ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்கள் உலகத்திற்கு மென்மைகளையும் கருணைகளையும் கனவுகளையும் வழங்க வந்தவர்கள். அவர்கள் சத்தமாக போராட மாட்டார்கள், ஆனால் அமைதியாக உலகத்தை மாற்றிவிடுவார்கள். அவர்களின் வலிமை கத்தியில் இல்லை, கண்ணீரில் இல்லை, அன்பிலும் புரிதலும் உள்ளது. அவர்களை புரிந்து கொண்டவர்கள் வாழ்க்கையில் ஒரு அரிய பொக்கிஷத்தை பெற்றவர்களாகி விடுவார்கள். அதே போல மீனம் ராசிக்காரர்களின் பண வாழ்க்கை வெளியில் பார்க்கும் போது ஏற்ற இறக்கங்களோடு இருப்பது போல தோன்றினாலும் அதன் உள்ளார்ந்த ஓட்டம் மிகவும் ஆழமானது. இவர்களுக்கு பணம் என்பது அதிகாரம் காட்டும் கருவி அல்ல, அது வாழ்க்கையை அமைதியாக நடத்தும் ஒரு வசதி மட்டுமே. அதனால்தான் அவர்கள் பணம் சம்பாதிப்பை விட அதை எதற்காக பயன்படுத்த வேண்டும் என்பதில் அதிகமாக சிந்திப்பார்கள். பல மீனம் ராசிக்காரர்கள் தங்கள் திறமைகளை வைத்து செல்வம் சேர்த்தாலும் அந்த செல்வத்தை பகிர்ந்து கொள்ளும் மனம் அவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். பிறரின் தேவை தெரிந்தால் தங்களிடம் எவ்வளவு இருக்கிறது என்பதை பார்க்காமல் உதவ முன்வருவார்கள். இதனால் சில சமயம் அவர்கள் பொருளாதார ரீதியாக சிக்கல்களை சந்திப்பார்கள். ஆனால் காலப்போக்கில் அவர்களின் நேர்மையும் கருணையும் அவர்களுக்கே திரும்பி வந்து நிலையான செல்வத்தை உருவாக்கும். பணத்தை அவர்கள் கட்டுப்படுத்த முயல்வதில்லை, ஆனால் வாழ்க்கை அவர்களுக்கு தேவையான அளவு பணத்தை சரியான நேரத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் மீனம் ராசிக்காரர்கள் குடும்பத்தில் ஒரு அமைதியான விளக்கை போல இருப்பார்கள். அவர்கள் சத்தமாக ஆட்சி செய்ய மாட்டார்கள், ஆனால் அவர்களின் இருப்பே குடும்பத்திற்கு ஒரு நிம்மதியை தரும். வீட்டில் யாருக்காவது மனக்கவலை இருந்தால் அதை கவனிக்காமல் இருக்க முடியாத மனம் இவர்களிடம் உண்டு. வார்த்தைகளால் அல்ல, கவனிப்பால், அக்கறையால், மௌனமான் ஆதரவால் அவர்கள் குடும்பத்தை தாங்கி நிற்பார்கள். பெற்றோர்கள், துணை குழந்தைகள் எவராக இருந்தாலும் அவர்களின் உணர்ச்சிகளை புரிந்து கொண்டு நடந்து கொள்வது இவர்களின் இயல்பு. சில நேரங்களில் குடும்பத்தின் நலனுக்காக தங்கள் ஆசைகளை ஒதுக்கி வைப்பார்கள். அதை பற்றி பெரிதாக பேசவும் மாட்டார்கள். குடும்பம் மகிழ்ச்சியாக இருந்தால் அதுவே அவர்களுக்கு போதும். இந்த தியாக மனப்பான்மையே அவர்களை குடும்பத்தில் மறக்க முடியாத ஒரு மனிதராக மாற்றுகிறது. அந்த வகையில் மீனம் ராசி மற்றும் லக்னத்திற்கு ராசியாதிபதி 4ஆம் இடத்தில் இருக்கிறார். 10ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாய் இருக்கிறார். மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். கேந்திரஸ்தானத்தில் கிரகம் இருந்தால் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் வெற்றியடையும் யோகங்கள் உண்டாகும். 4ஆம் இடம் எனும் கேந்திரஸ்தானத்தில் ராசியாதிபதி அமர்ந்திருப்பதால் மன மகிழ்ச்சிகளை கொடுக்கும் மாதமாக இருக்கும். அலுவலகத்தில் உங்களை டார்ச்சர் செய்து கொண்டிருந்தவர்கள் மாறி செல்வார்கள். நீங்கள் ஒரு விஷயத்தை செய்து முன்னேறும் யோகம் ஏற்படும். வேலை மாற வேண்டும் என்று முயற்சி செய்பவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்தால் வேலை மாற்றம் உண்டாகும். இதன் மூலமாக மிகப்பெரிய பொருளாதார பிரச்சனையை சரி செய்து முடிப்பீர்கள். பொருளாதார நெருக்கடிகள் அனைத்தும் நீங்கும். பிள்ளைகளுக்கு செலவு, பெற்றோருக்கு செலவு போன்ற நிலைமைகள் செவ்வாய்க்கிழமை தோறும் முதலீடுகள் செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். அல்லது உண்டியலில் கூட சேமிக்கலாம். 12 மணி முதல் 1 மணிக்குள் இதனை செய்வது உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தும். 10ஆம் இடத்தில் சூரியன் இருப்பதால் அரசு, அரசாங்கம் சார்ந்த வேலைகளை கிடைக்கும். அரசாங்கத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள், பட்டங்கள், இடமாற்றங்கள் உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு பல்வேறு வாய்ப்புகள் வரும். வீடு, வண்டி, வாகனம், இடம் வாங்குவதற்கான யோகங்கள் உண்டாகும். தேவை உள்ளதா என்பதை பார்த்து செலவுகள் செய்வது, கடன் வாங்குவதை செய்வது உங்களுக்கு நன்மைகளை தரும்.
தேவைக்கு அதிகமான விஷயங்களை செய்வது தவிர்ப்பதும் நல்லது. தாயின் உடல்நிலையில் கவனமாக இருப்பதும் நல்லது. பணவரவுகள் உண்டாகும். இந்த மாதத்தில் நீங்கள் என்ன முடிவு செய்திருந்தாலும் கட்டாயமாக பணவரவு உண்டாகும். பல்வேறு விதமான பாக்கியங்கள் கிடைக்கும். திருமண யோகம் உண்டாகும். நீண்ட மாதங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிரிந்த தம்பதிகளுக்கு இரண்டாம் திருமணம் நடக்கும் யோகங்கள் உண்டாகும். சந்தோஷமாக மனநிறைவாக நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். சேமிப்புகள் அதிகம் செய்யும் மாதமாக இருக்கும். பொருளாதாரத்தில் அற்புதமான ஏற்றம் பெறுவீர்கள். குறிப்பாக மீனம் ராசிக்காரர்கள் பெற்றோர், பெரியோர், உறவினர்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. முதுகு, கழிவு பாதை, பாதம் வரை ஏற்படும் சிறு பிரச்சனைகளிலும் மிகுந்த கவனம் செலுத்துவது மேன்மைகளை உண்டாக்கும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாம் படிப்படியாக மாறும். பெற்றோர் பெரியோரின் ஆரோக்கியத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் விஷயத்தில் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பதை தவிர்ப்பதும் நல்லது. ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால் உடற்பயிற்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது நன்மைகளை தரும். முதலீடுகளுக்கு குறைவிருக்காது. உத்தியோகம், தொழில், படிப்பு, வியாபாரம் ரீதியாக வேற்றுமொழி மனிதர்களால் அதிக ஆதாயம் ஏற்படும். செவ்வாய்க்கிழமை தோறும் பசுமாடுகளுக்கு உணவளிப்பது ஏற்றத்தை ஏற்படுத்தும். சனிக்கிழமை மதிய வேளைகளில் தான தர்மம் கொடுப்பது உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தும். கடல் கடந்த பெயர் புகழை பெறுவீர்கள். பெற்றோர் பெரியோருக்கும் உங்களுக்கும் இருந்த இடைவெளிகள் நீங்கும். கோளார் பதிகத்தை கேட்பது உங்களுக்கு மேன்மைகளை தரும். பூர்வீக சொத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். யோகமான காலகட்டமாக இருக்கும். செவ்வாய் பார்வை இருப்பதால் அடிபடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வேலையில் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். ஆனால் மத்திய அரசின் வேலைகள் கிடைக்கும். கோவில் கட்டக்கூடிய பாக்கியங்கள் உண்டாகும். முன்னோர் சொத்து பிரச்சனைகள் நீங்கும். மக்களின் பணங்கள் வந்து சேரும். அண்ணன் தம்பிகளுக்கு இடையான பிரச்சனைகள் நீங்கும். கோவில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் வங்கி கணக்குகளில் கவனம் தேவை. பாகிஸ்தானத்தில் சூரியன் இணைவதால் கால் முட்டி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். வண்டி வாகனங்களை மாற்றுவதற்கான யோகங்கள் உண்டாகும். பொறுமை நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. எரிச்சல்கள் ஏற்படும். மருத்துவர்கள் கவனமாக இருப்பதும் நல்லது. புதிய வேலைகள் செய்யும் போது சில சங்கடங்கள், சர்ச்சைகள் ஏற்பட்டு முன்னேற்றத்தை கொடுக்கும். பொறுமைகளை கடைபிடித்தால் பெரிய ஏற்றம் உண்டாகும். ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷமும் பொருளாதாரமும் 80% நன்றாகவே இருக்கும். அது மட்டுமில்லாமல் மீன ராசிக்கு சனி பகவான் முதல் வீட்டில் சஞ்சரிப்பார். சனி பலவீனமாக இருப்பதால் மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவீர்கள். தடைப்பட்ட வேலைகளும் துரிதப்படுத்தப்படும். இளைஞர்களின் திருமண முயற்சிகள் பலனளிக்கும். புதிய வாழ்க்கையை தொடங்குவீர்கள். அடுத்ததாக மீனம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய வலிமை அவர்களின் கருணையும் புரிதலும். அவர்கள் மனிதர்களை அவர்களின் குறைகளோடு சேர்த்தே ஏற்றுக்கொள்வார்கள். இதனால் பலர் இவர்களிடம் மனம் திறந்து பேசுவார்கள். அவர்களின் உள்ளுணர்வு வலிமையானது. எது சரி எது தவறு என்பதை பல நேரங்களில் விளக்கம் இல்லாமலே உணர்ந்து விடுவார்கள். ஆனால் இந்த வலிமைகளே சில சமயம் பலவீனங்களாகவும் மாறிவிடும். அதிகமாக நம்புதல், தங்களை விட பிறரை முன்னிலைப்படுத்துதல், இல்லை என்று சொல்ல தெரியாத தன்மை, இவை அவர்களை சோர்வடைய செய்யும். இருந்தாலும் வாழ்க்கை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் பாடம் ஒன்று, எல்லோரையும் காப்பாற்ற முடியாமல் சில நேரங்களில் தங்களை முதலில் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதே. மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் மெதுவாகவே நிகழும்.
திடீர் உயர்வுகள் அரிது, ஆனால் நிலையான முன்னேற்றங்கள் அதிகம். வயது கூட கூட அவர்களின் உள்ளுணர்வு வலிமையும் அனுபவமும் சேர்ந்து வாழ்க்கை தெளிவாக தெரியத் தொடங்கும். குறிப்பாக நடுத்தர வயதிற்கு பிறகு இவர்களுக்கு மன அமைதி, பொருளாதார நிலை, குடும்ப நிம்மதி ஆகியவை ஒரே நேரத்தில் கிடைக்கும். அவர்கள் தேடிய புகழ் இல்லாவிட்டாலும் தேடிய அமைதி கிடைக்கும். உலகம் அவர்களை பெரிய மனிதராக பார்ப்பதில்லை என்றாலும் அவர்களை அறிந்தவர்கள் நல்ல மனிதர்கள் என்று சொல்லுவார்கள். அதுவே மீனம் ராசிக்காரர்களின் உண்மையான வெற்றி. அதிலும் முக்கியமாக மீனம் ராசிக்காரர்கள் தொழிலை வெறும் வருமானத்தின் வழியாக பார்க்க மாட்டார்கள். அது தங்கள் உள்ளத்தை தொட வேண்டும் என்பதே அவர்களின் அடிப்படை எதிர்பார்ப்பு. தங்கள் மனதோடு ஒத்திசையாத வேலையில் அவர்கள் நீண்ட காலம் நிலைத்திருக்க முடியாது. ஆனால் ஒருமுறை மனம் இணைந்து விட்டால் அந்த வேலையை அவர்கள் ஒரு சேவையாகவும் ஒரு அர்ப்பணிப்பாகவும் மாற்றிவிடுவார்கள். மருத்துவம், கல்வி, கலை, இசை, எழுத்து, ஆலோசனை, சமூக சேவை போன்ற துறைகளில் அவர்கள் இயல்பாகவே உயர்ந்த இடத்தை பெறுவார்கள். மேலிடத்தில் இருப்பதை விட பணியின் அர்த்தத்தை உணர்வதே இவர்களுக்கு முக்கியம். அதனால்தான் பல மீனம் ராசிக்காரர்கள் அமைதியாக வேலை செய்தாலும் அவர்களின் பணி சுற்றி உள்ளவர்களின் வாழ்க்கையை ஆழமாக தாக்கும். புகழ் தேடி ஓடாதவர்கள், ஆனால் புகழ் தானாகவே வந்து சேர்ந்துவிடும் தன்மை இவர்களிடம் உள்ளது. ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்கள் நட்பில் மிக குறைந்த எண்ணிக்கையே விரும்புவார்கள். ஆனால் அந்த நட்புகள் ஆழமானவை, நீண்ட காலம் நிலைத்தவை. ஒருவரை நண்பராக ஏற்றுக்கொண்டால் அவர்களின் சந்தோஷமும் துயரமும் தங்களுடைய போல் உணர்வார்கள். நண்பர்களின் வாழ்க்கையில் நடக்கும் சிறிய மாற்றங்களையும் கவனிக்கும் அளவுக்கு அவர்கள் உணர்ச்சி பூர்வமாக இருப்பார்கள். பலர் தங்கள் மனவழிகளை வெளியில் சொல்ல முடியாமல் மீனம் ராசிக்கார மட்டும் மனம் திறப்பார்கள். காரணம், அவர்கள் தீர்ப்பு வழங்க மாட்டார்கள், புரிந்து கொள்வார்கள். ஆனால் இந்த ஆழமான நட்பே சில சமயம் அவர்களை காயப்படுத்தும். ஏனென்றால் அவர்கள் எதிர்பார்க்கும் நம்பிக்கை எல்லோரிடமும் கிடைப்பதில்லை. இருந்தாலும் ஒருமுறை உடைந்தாலும் மீண்டும் நம்ப தயாராக இருப்பதே இவர்களின் இயல்பு. குறிப்பாக மீனம் ராசிக்காரர்கள் தனிமையை வெறுப்பதில்லை, மாறாக அதை ஒரு மருந்தாக பயன்படுத்துவார்கள். உலகத்தின் சத்தமும் மனிதர்களின் எதிர்பார்ப்புகளும் அவர்களை சோர்வடைய செய்வதால் அவர்கள் அமைதியான இடத்தை தேடி செல்வார்கள். அந்த தனிமையில் அவர்கள் தங்கள் உணர்ச்சிகளை சீரமைத்துக் கொள்வார்கள். கண்ணுக்கு தெரியாத வழிகளை சரி செய்து கொள்வார்கள். இசை கேட்பது, இயற்கையோடு நேரம் செலவிடுவது, மௌனமாக அமர்ந்து சிந்திப்பது இவையெல்லாம் அவர்களுக்கு மன அமைதிகளை தரும். சிலர் இதை தப்பி செல்வது என்று நினைத்தாலும் உண்மையில் அது அவர்களின் மீண்டும் எழும் சக்தியின் ரகசியம். தனிமை அவர்களை உடைக்காது, அவர்களை புதுப்பிக்கும். அதிலும் முக்கியமாக மீனம் ராசிக்காரர்கள் சத்தமாக வாழ வேண்டிய அவசியம் இல்லாதவர்கள். அவர்கள் மெதுவாக நடந்து மெதுவாக பேசிக்கொண்டு பலரின் வாழ்க்கையில் அமைதியான மாற்றங்களை ஏற்படுத்தி விடுவார்கள். அவர்களின் வெற்றி எண்ணிக்கையில் இல்லை, அவர்கள் விட்டு செல்லும் உணர்ச்சி தடங்களில் உள்ளது. அவர்களை அறிந்தவர்கள் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் நல்ல மனிதராக வாழ்ந்தவர்கள். குறிப்பாக வேத ஜோதிடத்தின்படி ஜாதகத்தில் 6வது, 8வது அல்லது 12வது வீட்டின் அதிபதி இந்த வீடுகளில் சஞ்சரிக்கும் போது இந்த வியாபத்திர ராஜயோகம் உருவாகிறது. உதாரணமாக சனி சிம்ம ராசியின் 6வது வீட்டில் அதிபதி 8வது வீட்டிற்கு சஞ்சரிக்கிறார். எனவே இந்த விபரீத ராஜயோகம் சிம்ம ராசியில் ஏற்படும். மீனம் ராசிக்காரர்களுக்கு இதனால் கிடைக்கும் பலன்கள்.
அதாவது சனி மீன ராசியின் லக்னத்தில் இருக்கிறார். எனவே மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு சிறப்பு பலன்கள் கிடைக்கும். இதன் காரணமாக இந்த ராசியின் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். அவர்கள் எடுக்கும் எந்த முடிவிலும் வெற்றி பெறுவார்கள். தன்னம்பிக்கையும் மேம்படும். பல துறைகளில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். பல புதிய தொழில் வாய்ப்புகள் திறக்கப்படும். அவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும். அவர்கள் நிதி ரீதியாக நன்றாக இருப்பார்கள். ஆரோக்கியமும் மேம்படும். அது மட்டுமில்லாமல் மீனம் ராசிக்காரர்கள் திருமணத்தை ஒரு சமூக கட்டமைப்பாக மட்டும் பார்க்கவில்லை. அது இரண்டு உள்ளங்கள் ஒன்றாக கலக்கும் ஒரு ஆழமான பயணம் என்று உணர்வார்கள். வாழ்க்கை துணையை அவர்கள் வெறும் இணையாக அல்ல, தங்களுடைய உணர்ச்சிகளையும் கனவுகளையும் பகிர்ந்து கொள்ளும் ஆன்மாவின் தோழனாகவே பார்ப்பார்கள். துணையின் மனநிலையை வார்த்தைகள் இல்லாமலே உணரும் திறன் இவர்களிடம் உண்டு. அதனால் குடும்ப வாழ்க்கையில் அவர்கள் மென்மையான அணுகுமுறைகளையும் பொறுமைகளையும் அதிகமாக கையாள்வார்கள். சில நேரங்களில் தங்கள் உணர்ச்சிகளை முழுமையாக வெளிப்படுத்தாமல் துணையின் சந்தோஷத்திற்காக மௌனமாக தியாகம் செய்வார்கள். சரியான புரிதலுடன் கூடிய வாழ்க்கை துணை கிடைத்தால் மீனம் ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை மிகுந்த அமைதிகளையும் ஆழமான அன்பும் நிறைந்ததாக மாறும். ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்கள் பெற்றோராகும் போது கட்டுப்பாட்டை விட புரிதலையே அதிகமாக முன்னிலைப்படுத்துவார்கள். குழந்தைகளின் செயல்களை தண்டனைகள் மூலம் மாற்ற முயலாமல் அவர்களின் மனநிலையை அறிந்து வழிகாட்டுவார்கள். குழந்தைகளின் திறமைகளையும் உணர்ச்சிகளையும் மிக சிறிய வயதிலேயே கவனிக்கும் இயல்பு இவர்களிடம் உள்ளது. அதனால் குழந்தைகள் தங்கள் பயம், சந்தோஷம், குழப்பம் அனைத்தையும் தைரியமாக இவர்களிடம் பகிர்ந்து கொள்வார்கள். சில நேரங்களில் அதிக சுதந்திரம் கொடுப்பதாக மற்றவர்கள் நினைத்தாலும் அந்த சுதந்திரத்தின் பின்னால் ஒரு ஆழமான நம்பிக்கையும் பாதுகாப்பும் இருக்கும். குழந்தைகளின் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் மீனம் ராசிக்காரர்களின் மென்மையான வழிகாட்டுதல் ஒரு பெரிய பலமாக மாறும். அது மட்டுமில்லாமல் மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் திருப்பங்கள் பெரும்பாலும் வலியுடன் தொடங்கும். ஒரு ஏமாற்றம், ஒரு பிரிவு, ஒரு இழப்பு இவைகளே அவர்களை புதிய பாதைக்கு அழைத்துச் செல்லும். அந்த தருணங்களில் அவர்கள் உடைந்து போனதாக தோன்றினாலும் உண்மையில் உள்ளுக்குள் அவர்கள் மறுபடியும் உருவாகி கொண்டிருப்பார்கள். பழைய கனவுகள் கலைந்த இடத்தில் புதிய அர்த்தங்கள் பிறக்கும். அந்த மாற்றங்களை அவர்கள் சத்தமாக கொண்டாட மாட்டார்கள். ஆனால் அமைதியாக ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையின் ஓட்டத்தோடு கலந்து விடுவார்கள். இந்த திருப்பங்களே அவர்களின் உள்ளுணர்வை மேலும் கூர்மையாக்கி அவர்களை ஆழமான மனிதராக மாற்றும். அந்த வகையில் மீனம் ராசிக்காரர்கள் எல்லாவற்றையும் வார்த்தைகளால் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று நம்புவார்கள். அவர்களின் மௌனம் கூட ஒரு மொழி. அந்த மௌனத்தில் அன்பும் கவலையும் புரிதலும் சில நேரங்களில் வலியும் கலந்திருக்கும். அவர்களை புரிந்து கொள்ள தெரிந்தவர்களுக்கு அந்த மௌனம் மிகுந்த பாதுகாப்பையும் நிம்மதிகளையும் தரும். ஆனால் புரிந்து கொள்ளாதவர்களுக்கு அவர்கள் மர்மமாக தோன்றுவார்கள். உண்மையில் அவர்கள் மறைக்கவில்லை, வெறும் வெளிப்படுத்தும் முறையே வேறுபட்டது. இந்த மௌன மொழிதான் அவர்களின் தனித்துவமான அழகு. மேலும் இதையெல்லாம் தாண்டி மீனம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தை பிடிக்க வேண்டும் என்று அவசரப்பட மாட்டார்கள். ஆனால் அவர்கள் வாழும் ஒவ்வொரு நாளிலும் மனித நேயத்தையும் கருணைகளையும் உண்மைகளையும் தவறவிட மாட்டார்கள். அவர்கள் இட்டுச் செல்லும் செல்வம் சொத்து அல்ல, நினைவுகள், உணர்ச்சிகள், நல்லுணர்வுகள். காலம் கடந்தாலும் அவர்களை நினைத்தால் மனம் அமைதியாகும் மனிதர்களே மீனம் ராசிக்காரர்கள்.
அது மட்டுமில்லாமல் மீன ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு மெதுவான மாற்ற பயணம். இளமை பருவத்தில் அவர்கள் அதிகம் கனவு காண்பவர்கள். உலகம் நல்லதாகவே இருக்கும் என்று நம்பும் மனநிலையுடன் வாழ்பவர்கள். மனிதர்கள் சொல்லும் வார்த்தைகளை முழுமையாக நம்பி அவர்களின் செயலை ஆழமாக ஆராயாமல் விடுவார்கள். ஆனால் வயது கூட கூட வாழ்க்கை கொடுக்கும் அனுபவங்கள் அவர்களை மென்மையாகவும் அதே நேரத்தில் உறுதியுடனும் மாற்றும். அவர்கள் அன்பை இழக்க மாட்டார்கள். ஆனால் எங்கு எல்லை வைக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்வார்கள். சத்தமாக எதிர்வினை செய்யாமல் அமைதியாக தங்களை பாதுகாத்து கொள்ளும் ஞானம் அவர்களிடம் உருவாகும். இந்த மாற்றம் அவர்களை கடினமானவர்களாக மாற்றாது, மாறாக மேலும் ஆழமான சமநிலை உள்ள மனிதர்களாக மாற்றும். மீனம் ராசிக்காரர்களுக்கு தனிமை ஒரு தண்டனை அல்ல, அது ஒரு தியானம். வாழ்க்கையின் ஓட்டத்தில் சோர்வடைந்த போது அவர்கள் மனிதர்களிடமிருந்து விலகி இயற்கையோடு அல்லது மௌனத்தோடு இணைவார்கள். அந்த நேரங்களில் அவர்கள் தங்களை மீண்டும் மீண்டும் ஆராய்ந்து உள்ளார்ந்த கேள்விகளுக்கு பதில் தேடுவார்கள். இந்த தனிமை அவர்களை உடைக்காது, மாறாக அவர்களின் ஆன்மீக உணர்வை உச்சத்திற்கு கொண்டு செல்லும். சில மீனம் ராசிக்காரர்கள் வெளியில் ஆன்மீகமாக தெரியாமல் இருந்தாலும் உள்ளுக்குள் அவர்கள் மிக ஆழமான ஆன்மீக பயணத்தில் இருப்பார்கள். வாழ்க்கையின் அர்த்தம், பிறப்பு, இழப்பு, அன்பு போன்றவை குறித்து அவர்கள் எப்போதும் சிந்தித்து கொண்டே இருப்பார்கள். மீனம் ராசிக்காரர்களின் உள்ளுணர்வு அவர்களின் மிகப்பெரிய பலம். ஒரு இடத்தில் ஏதோ சரியில்லை என்று அவர்களுக்கு தோன்றினால் அதற்கு காரணம் தெரியாவிட்டாலும் அந்த உணர்வு பெரும்பாலும் உண்மையாகவே இருக்கும். மனிதர்களின் முகப்பாவனை, குரல், மௌனம் இவை அனைத்தையும் சேர்த்து அவர்கள் ஒரு முழுமையான உணர்வாக புரிந்து கொள்வார்கள். அதனால்தான் பல நேரங்களில் அவர்கள் ஆபத்தான சூழல்களில் இருந்து அமைதியாக விலகி விடுவார்கள். இந்த உள்ளுணர்வை அவர்கள் நம்பத் தொடங்கும் போதுதான் வாழ்க்கையில் பல தவறுகளை தவிர்க்க முடியும். ஆனால் அதை புறக்கணித்தால் அவர்கள் தேவையற்ற வலிகளை சந்திக்க நேரிடும். மேலும் மீனம் ராசிக்காரர்கள் இழப்புகளை எளிதில் மறக்க மாட்டார்கள். ஒரு மனிதரை இழந்தாலும், ஒரு கனவு உடைந்தாலும் அந்த வலி அவர்களுடன் நீண்ட நாட்கள் பயணிக்கும். ஆனால் அந்த வலி அவர்களை அழிக்காது, மாறாக அவர்களை மேலும் கருணை உள்ளவர்களாக மாற்றும். அவர்கள் கண்ணீர் விடுவார்கள், மௌனமாக இருப்பார்கள். ஆனால் உள்ளுக்குள் மெதுவாக அந்த வலியை அர்த்தமாக மாற்றிக்கொள்வார்கள். காலப்போக்கில் அந்த இழப்புகளே அவர்களின் வாழ்க்கை ஞானமாக மாறும். அதனால்தான் மீனம் ராசிக்காரர்கள் மற்றவர்களின் வலியை எளிதில் புரிந்து கொள்வார்கள். மீனம் ராசிக்காரர்கள் முழுமையான வாழ்க்கை என்றால் எல்லாமே சரியாகி இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அல்ல. குறைபாடுகளோடும் தவறுகளோடும் இழப்புகளோடும் வாழ்வதே வாழ்க்கை என்று அவர்கள் உணர்கிறார்கள். அதற்கு சிறிய சந்தோஷங்களை கண்டுபிடித்து மகிழ்வதே அவர்களின் தனி சிறப்பு. ஒரு அமைதியான காலை, ஒரு அன்பான பார்வை, ஒரு மனதார சொன்ன வார்த்தை, இவைதான் அவர்களின் உண்மையான செல்வம். வாழ்க்கை முடிவில் அவர்கள் சொல்வது ஒன்றுதான், நான் மனிதராக வாழ்ந்தேன் என்பதே. மேலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் மீனம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் இறுதி கட்டத்தை அடையும் போது வெளியில் பெரிய மாற்றங்கள் இல்லாதது போல தோன்றினாலும் உள்ளுக்குள் ஒரு ஆழமான அமைதி குடியேறும். இளமை காலத்தில் அவர்களை கலங்க செய்த சிறிய விஷயங்கள் இப்போது பெரிதாக படாது. யார் தங்களை புரிந்து கொள்ளவில்லை, யார் மதிக்கவில்லை என்பதை குறித்து அவர்கள் மனதை சிதறவிட மாட்டார்கள். உலகம் தங்களுக்கு கொடுக்காதவற்றை நினைத்து வருந்துவதற்கு பதிலாக வாழ்க்கை தங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடங்களை நினைத்து நிம்மதி அடைவார்கள். இந்த அமைதி தப்பித்தல் அல்ல, அது புரிதலால் பிறந்த ஞானம். எதையும் பிடித்து கொள்ளாமல் விடத்தெரிந்த மனநிலையே அவர்களின் இறுதி வலிமை.
மீனம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் முடிவில் தங்களை மதிப்பீடு செய்வது புகழ், பணம், பதவி போன்ற அளவுகோள்களால் அல்ல. நான் யாருக்காவது ஒரு நிம்மதி கொடுத்தேனா, யாருடைய கண்ணீரை நான் அமைதியாக துடைத்தேனா என்பதை அவர்களின் உள்ள கோவில்கள் உள்ள கேள்விகள். அந்த கேள்விகளுக்கான பதில் நேர்மையாக ஆம் என்று வந்தால் அவர்களுக்கு வாழ்க்கை முழுமையானதாக தோன்றும். அவர்கள் செய்த நன்மைகள் சத்தமாக பேசப்படாமல் இருந்தாலும் அந்த நன்மைகள் மனிதர்களின் மனங்களில் மெதுவாகவே வாழ்ந்து கொண்டிருக்கும். அதுவே அவர்களுக்கு கிடைக்கும் மிகப்பெரிய திருப்தி. ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்கள் இந்த உலகை விட்டு செல்லும் போது பெரிய சொத்துக்களோடு அல்ல, பெரிய நினைவுகளோடு மனிதர்களின் மனங்களில் தங்குவார்கள். அவர்களின் ஒரு அமைதியான வார்த்தை, ஒரு அன்பான பார்வை, ஒரு கடினமான தருணத்தில் கொடுத்த ஆதரவு, இவைதான் அவர்கள் இழுத்துச் செல்லும் உண்மையான பாரம்பரியம். காலம் சென்றாலும் அவர்கள் இருந்தால் புரிந்து கொள்வார்கள் என்று மனிதர்கள் நினைக்கும் அந்த இடத்தில் மீனம் ராசிக்காரர்கள் நிலைத்திருப்பார்கள். அவர்களின் மனிதநேயமான வாழ்வு மற்றவர்களுக்கு ஒரு வழிகாட்டி போல இருக்கும். அதே போலதான் மீனம் ராசிக்காரர்கள் வாழ்க்கை முழுவதும் தேடிய உண்மை ஒன்றுதான். அன்பு இல்லாமல் எந்த வெற்றியும் அர்த்தமில்லை. அவர்கள் பலமுறை ஏமாற்றப்பட்டாலும் அன்பை மறுத்து வாழ முடியாது. வாழ்க்கையின் கடைசி நாட்களில் அவர்கள் உணரும் உண்மை இதுதான். தாங்கள் யாரையாவது காயப்படுத்தாமல் வாழ்ந்திருக்கிறோமா, யாரையாவது நிம்மதியாக்கிறோமா என்பதை உண்மையான கணக்கு. அந்த உணர்வே அவர்களை அமைதியாக சிரிக்கச் செய்யும்.